வாழ்க்கைக்கு ஒரு தத்துவம் சொல்றேன், கேட்குறீங்களா?
ஆ, கேக்குறேன் கேக்குறேன், சொல்லு பாப்போம்.
வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், அதை நழுவ விடாதீர்கள். வாழ்க்கை என்பது ஒரு கடமை, அதை நிறைவேற்றுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு லட்சியம், அதை சாதியுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு சோகம், அதை தாங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம், அதை வென்று காட்டுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம், அதை நடத்தி முடியுங்கள்.
ரொம்ப யோசிக்கவும் கூடாது, ரொம்ப நேசிக்கவும் கூடாது. இரண்டுமே ஒரு நாள் பைத்தியமாக்கிவிடும். நம் வாழ்க்கையில காணாமல் போனவர்களை தேடலாம், ஆனால் கண்டுக்காமல் போனவர்களை தேடவே கூடாது. ஒரே ஜோக்குக்கு நூறு தடவை சிரிக்க முடியுமா? முடியாதில்ல. அப்புறம் ஏன் ஒரு பிரச்சனைக்காக பல தடவை அழுதுகிட்டே இருக்கணும்? விட்டு தள்ளுங்க. சிந்தித்தால் தீர்வு இல்லாமலா போகும்?
உன் கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே. ஏனென்றால் கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. கர்ம வீரர் காமராஜர் ஐயா சொன்ன ஒரு பொன்மொழி உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை.
உள்ளத்தில் நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாத ஓர் உயிர் அம்மா மட்டும்தான். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு நீச்சல் தெரியும் என்று அசட்டு தைரியத்தில் நீ குளத்தில் இறங்கிவிடாதே. உனக்கு நீச்சல் தெரிந்தால் மட்டுமே நீ குளத்தில் இறங்கு. வாழ்க்கை வாழ்வதற்கே. குணமறிந்து பழகிய காலம் சென்று பணமறிந்து பழகும் காலம் என்றாகிவிட்டது. தப்பு செய்தவர்களை விட்டுவிட்டு தப்பே செய்யாதவங்க கிட்ட நீ அனுசரிச்சு போ, பொறுத்து போன்னு சொல்லுது இந்த உலகம். ஆடம்பரம் என்பது ஆடும் பம்பரம் போன்றது, எப்போது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம்.
வசதியைக் கண்டு தலை வணங்காதே, முதுமையை கண்டால் தலை வணங்கு. ஏனென்றால் வசதி சிலருக்கு வரும், முதுமை எல்லோருக்கும் வரும்.
நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் வைத்து, நல்லவனாக இருப்பவனை விட நல்லவனாக நடிப்பவனைத்தான் உலகம் நம்புகிறது. உடல் நலம் ஒன்று மட்டும் இல்லையேல் குடும்பம், பணம், லட்சியம் அனைத்தும் பூஜ்யமே. உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. கடந்து போனதை நின்று திரும்பி பார்த்தால் நாம் எவ்வளவு ஏமாளியாக இருந்திருக்கிறோம் என்று தெரிகிறது. கடின உழைப்பு வெற்றியை தராவிட்டாலும் வெற்றிக்கான வாய்ப்பை நிச்சயம் அதிகப்படுத்தும். எல்லோரும் நீங்கள் உயர்வதை விரும்புவார்கள், ஆனால் அவர்களை விட அல்ல. முடிந்து விட்டான் என்று எண்ணும்போது எழுந்து நில், எதிரியும் சிலிர்த்து போவான். படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. ஏக்கங்கள் என் மனதில் ஏராளம், ஏமாற்றம் என் வாழ்வில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை. சலிக்காமல் எதிர்கொள்கிறேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல, அனைத்தையும் ஒரு நாள் மாற்றுவேன் என்ற தன்னம்பிக்கையில். இழந்தது எதுவென்று யோசிக்காதே, இருப்பது எதுவென்று யோசி. போனது எதுவென்று யோசிக்காதே, நிலைப்பது எதுவென்று யோசி. விலகியது எதுவென்று யோசிக்காதே, விருப்பம் எதுவென்று யோசி. விட்டது எதுவென்று யோசிக்காதே, பெற்றது எதுவென்று யோசி. காயத்தை யோசிக்காதே, காரணத்தை யோசி. நாம் சரியாக யோசித்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்தபின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். நாளை உன் மதிப்பு தெரிந்தபின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாயிரு. அதுவரை சற்று பொறுமையாயிரு. ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது.
நேர்மையா இருக்கின்ற ஒரு ஆணுக்கு ரொமான்டிக்கா பேச வராது, பொய்யா நடிக்க தெரியாது, எல்லார்கிட்டையும் அன்பா இருக்க தெரியும், எல்லாரையும் நேசிக்க தெரியும். ஆனால் கடைசியில் அவர்களுக்கு கிடைக்கின்ற பரிசு ஏமாற்றம் ஒன்றுதான்.
ம், நம்ம உசிரே நமக்கு நிரந்தரம் இல்ல. இதுக்கு மேல ஒரு சில உறவுகள் மட்டும் நம்ம கூடயே இருக்கணும்னு நாம நினைக்கிறது தப்பு தானே? நமக்கு கஷ்டம் வரும்போ நம்ம தான் நம்மள சமாதானப்படுத்தணும். All is well, all is வெல்லுன்னு சொல்லி நம்ம மனசை விட பெரிய சக்தி எதுவும் இல்ல, யாரும் இல்ல. ஒருவனை அழித்துவிட்டு ஒருவன் வாழ நினைக்கிறான் என்றால் அவன் அழியப் போகிறான் என்று அர்த்தம். தப்பே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். விழுந்த இடத்திலேயோ கிடைச்ச இடத்திலேயோ தன்னை செடியாகவோ இல்லை மரமாகவோ மாற்றிக்கொள்கிறது சிறுவிதை. விழுந்துவிட்ட வலி எழுந்து விட்டால் தீர்ந்துவிடும்.
இழப்பதற்கு எதுவுமே இல்லாதவர்களிடம் உங்கள் பெருமையை காட்டாதீர்கள். அவர்களும் பெருமை கொள்ளும் அளவிற்கு உதவுங்கள்.
ஒரு மனுஷனுக்கு தியாக உணர்வுகள் இருக்க வேண்டியதுதான். மத்தவங்க சுயநலமா இருக்கும்போது நம்ம தியாகத்தை காட்டுனா நாம தான் முட்டாளாவோம். புரியுதா?
ஏக்கங்கள் என் மனதில் ஏராளம், ஏமாற்றம் என் வாழ்வில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. சலிக்காமல் எதிர்கொள்கிறேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல, அனைத்தையும் ஒரு நாள் மாற்றுவேன் என்ற தன்னம்பிக்கையில். ரொம்ப கோவப்படாதீங்க, ஒன்னும் மாறப்போவதில்லை.
Don't get angry. Let it go.
ரொம்ப யோசிக்காதுங்க, நடக்கிறது தான் நடக்கும்.
Don't overthink.
ரொம்ப பேசாதீங்க, எல்லாம் சரியாகும்.
Silence is the best medicine.
ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, நமக்கு வேணும்னா நம்ம தான் பார்த்தாகணும்.
Don't accept too much.
ரொம்ப அன்பு வைக்காதுங்க, எதுவும் நிரந்தரம் இல்லை.
Nothing is permanent.
ரொம்ப நம்பாதீங்க, நமக்கு நம்ம மட்டும்தான்.
Trust yourself.
Care yourself.
Okay, புரியுதா? புரிஞ்சு நடந்துக்கோங்க, சரியா?
பணம் இருப்பவன் ஆடுகிறான், இல்லாதவன் அதை தேடி ஓடுகிறான். இருப்பவனை தூங்க விடுவதில்லை, இல்லாதவனை வாழ விடுவதில்லை. கடன் இல்லாதவன் பணக்காரன், நோய் இல்லாதவன் லட்சாதிபதி, கோபம் இல்லாதவன் கோடீஸ்வரன்.
பிறர் உன்னை கேலி செய்கிறார்கள் என்று பின்தங்கி விடாதே. முன்னேறிச் சென்று திரும்பிப் பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய குறிக்கோள்கள் மொபைல் நம்பர் மாதிரி இந்த பத்து டிஜிட்ல இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஒன்பது, தினமும் ஒன்பது கிளாஸ் தண்ணி. எட்டு, தினமும் எட்டு மணி நேரம் உறக்கம். ஏழு, உலக அதிசயங்களை ரசித்து பார்க்கிறது. ஆறு, ஆறு இலக்கத்துல ஒரு வருமானம். அஞ்சு, அஞ்சு நாட்கள் வேலை. நாலு, நாலு சக்கரத்துல ஒரு வாகனம். மூணு, மூணு அறை உள்ள ஒரு வீடு. ரெண்டு, அழகான ரெண்டு குழந்தைகள். ஒன்னு, உயிரான ஒரு துணை. ஜீரோ, ஜீரோ கவலை, நோ டென்ஷன். இப்படி இருந்தா எல்லார் வாழ்க்கையும் அமோகமா சிறக்கும். வாழ்த்துக்கள்.